Chellamae படத்தில் தன்னை விட வயது அதிகமான பெண்ணை ஒரு தலையாக காதலிக்கும் இளைஞர் அந்த பெண்ணை காதலனிடம் இருந்து பிரிக்கப்படாத பாடுபடுவார். அதேபோல் ஒரு சம்பவம் சென்னை அருகே அரங்கேறியுள்ளது. 20 வயது இளம்பெண்ணை காதலித்த 17 வயது சிறுவன் அந்த பெண்ணின் காதலனை கடத்தி தாக்கிக் கொல்ல முயன்றுள்ளார். ராஜபாளையத்தைச் சேர்ந்தவர் 21 வயது கருப்பசாமி. ITI படித்த இவர் தாம்பரம் அடுத்த படப்பை வஞ்சுவாஞ்சேரி பகுதியில் தங்கி ஒரகடத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். வஞ்சுவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த 20 வயது இளம்பெண் ஒருவருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் நட்பு ஏற்பட்டுள்ளது. இது நாளடைவில் காதலாக மாறி இருவரும் காதலித்து வந்துள்ளனர். இவர்களின் காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரிந்துள்ளது. இதையடுத்து இரு வீட்டாரிடம் பேசியதில் அவர்கள் இந்த ஜோடியின் காதலுக்கு பச்சை கொடி காட்டியுள்ளனர். இதையடுத்து பெற்றோர் முன்னிலையில் விரைவில் அவர்களுக்கு திருமணம் நடக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே இளம்பெண்ணின் வீட்டின் அருகே வசிக்கும் 17 வயது சிறுவன் ஒருவன் அந்த இளம்பெண்ணை ஒரு தலையாக காதலித்து வந்துள்ளான். இதை அந்த பெண்ணிடமே பலமுறை தெரிவித்துள்ளார். தன்னை விட 3 வயது சிறுவனுக்கு குறைவு என்பதால் காதலை ஏற்க மறுத்த இளம்பெண் அந்த சிறுவனுக்கு அறிவுரை கூறி வந்துள்ளார். மேலும் சிறுவன் விளையாட்டாக சொல்வதாக நினைத்து சாதாரணமாகவும் எடுத்துக் கொண்டுள்ளார். இந்நிலையில் காதல் திருமணத்திற்கு பெற்றோர் சம்மதித்த நிலையில் 3 நாட்களுக்கு முன்பு கருப்பசாமி காதலியை அழைத்துக் கொண்டு சேலத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். திருமணம் செய்து கொள்ள உள்ள மகிழ்ச்சியில் இருந்த இருவரும் ஒன்றாக சேர்ந்து ரீல்ஸ் எடுத்து இருவரின் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் பதிவு செய்துள்ளனர். இந்த ரீல்ஸ் வீடியோவை பார்த்து இளம்பெண்ணின் வீடருகே வசிக்கும் 17 வயது சிறுவன் ஆத்திரமடைந்துள்ளான். மேலும் இளம்பெண்ணுக்கு போன் செய்து வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து காதலன் கருப்பசாமியிடம் இளம்பெண் கூறியுள்ளார். அவர் சிறுவனுக்கு போன் செய்து தாங்கள் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும் கூறியுள்ளார். சிறுவன் என்ற அடிப்படையில் அவருக்கு பக்குவமாக அறிவுரை கூறியுள்ளார். ஆனால் சிறுவனோ நேரில் சந்தித்து பேசலாம் என அழைத்துள்ளார். சிறுவன்தானே என்று கருப்பசாமியும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணியளவில் வஞ்சுவாஞ்சேரி பகுதியில் உள்ள டீக்கடைக்கு சென்றுள்ளார். அப்போது ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனத்தில் 17 வயது சிறுவன் உட்பட 6 பேர் கொண்ட கும்பல் வந்துள்ளது. கண்ணிமைக்கும் நேரத்தில் கருப்பசாமியை பீர் பாட்டிலால் தலையிலடித்து அங்கிருந்து ஆட்டோவில் கடத்திச் சென்றுள்ளனர். கரசங்கால் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதிக்கு கடத்திச் சென்று பயங்கர ஆயுதத்தால் சரமாரியாக தாக்கி அங்கிருந்து அந்த கும்பல் தப்பிச் சென்றுள்ளது. இரத்த வெள்ளத்தில் கிடந்த கருப்பசாமியை அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் பார்த்து மணிமங்கலம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர்.
போலீசார் விரைந்து சென்று இரத்த வெள்ளத்தில் இருந்த கருப்பசாமியை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு முகம் மற்றும் தலையில் 7 தையல்கள் போடப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தாக்குதல் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் வஞ்சுவாஞ்சேரி பகுதியில் உள்ள டீக்கடையில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை பார்த்தபோது ஆட்டோவில் கடத்திச் சென்றது தெரிய வந்தது. ஆட்டோவின் பதிவெண்ணை வைத்து விசாரித்ததில் 17 வயது சிறுவன் உட்பட 6 பேர் சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செஞ்சி அருகே பதுங்கியிருப்பதும் தெரிய வந்தது. உடனடியாக அங்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் அவர்களை கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்திய ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். கைதானவர்களை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறுவனை சீர்திருத்த பள்ளிக்கும் மற்ற 5 பேரை சிறைக்கும் அனுப்பி வைத்தனர். தன்னை விட 3 வயது மூத்த இளம்பெண்ணை காதலித்த சிறுவன் அந்த பெண்ணின் காதலனை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.